நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளிலும் ஒரு புதிய செய்தியை உங்களோடு கூட சொல்ல நான் விரும்புகிறேன். பிரியமானவர்களே, உலகமெங்கும் சிறுவர் ஊழியம், சண்டே கிளாஸ் எல்லா திருச்சபையிலும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் சிஎஸ்ஐ திருச்சபையிலே நடக்கிற விபிஎஸ் ஊழியங்கள், வெக்கேஷன் பைபிள் ஸ்கூல், வேநீர்கால வேதாகம பள்ளிகள், அதையெல்லாம் பெந்தெகோஸ்தே ஸ்தாபனத்தார் குறை சொன்னாங்க. இன்னைக்கு அவர்களும் அதையே தான் செய்கிறார்கள். இந்த சிறுவர் ஊழியம் என்பது மிகவும் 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 கனத்துக்குரிய ஒரு ஊழியம். ஆகவே இந்த சண்டே ஸ்கூல் உலக அளவில் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது? ஆலயத்தில் தான் ஆரம்பிச்சாங்களான்னா இல்லை. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுகளில் இங்கிலாந்தில் தொழில் புரட்சி ஏற்பட்டது. எந்திரமயமாக்கல், தொழில் புரட்சி வேகமாய் வந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் தொழிலாளர்கள் எக்கச்சக்கமாய் தேவைப்பட்டார்கள். அதிக சம்பளம் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு ஒரு தொழிற்சாலையிலே மேனேஜருக்கு அதிக சம்பளம் இருக்கும், மிஷினில் நின்று வேலை செய்கிற தொழிலாளிக்கு சம்பளம் கம்மியாக இருக்கும். ஆனால் தொழில் புரட்சி துவங்கின அந்த கா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுகளில் மிஷினில் நின்று வேலை செய்கிற தொழிலாளிக்கு சம்பளம் அதிகம். அதை மேற்பார்வையிடுகிற ஓவர்சியருக்கு, மேனேஜருக்கு சம்பளம் கம்மியாக இருந்துச்சு. ஆகவே சிறுவர்கள் முதற்கொண்டு வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் தொழிற்சாலைக்கு வேலைக்கு போனார். நல்ல பொருள் ஈட்டினார்கள், நல்ல சம்பளம். அன்றைக்கு ஏழ்மையாயிருந்த பல குடும்பங்கள் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவதை விட தொழிற்சாலைக்கு அனுப்புவதை விரும்பினார்கள். தொழிற்சாலைக்கு அனுப்புனாங்க. இந்த பிள்ளைகள் சிறு வயதிலேயே சம்பாதிக்க தொடங்கிட்டாங்க. வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை, சண்டே விடுமுறை. அந்த சண்டே அவர்களுக்கு லே ஆஃப். இந்த சிறுவர்கள் அவர்களுடைய இருக்கிற தெருக்களில் சண்டே முழுவதும் ஒரே சண்டை. சிறுவர்களாய் சேர்ந்து கொண்டு மண்ணிலும் புழுதியிலும் விளையாடுறது, ஒருத்தனை ஒருத்தன் அடிக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுவது, ஒழுக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை.
இப்படி இந்த சிறுவர்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒழுக்கமும் இல்லாமல் அவருடைய வாழ்வு மோசமாய்க்கும். ஏன்னா படிக்க போகலை, வேலைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் நம்ம சட்டம் போட்டு தொழிலாளர் நல சட்டத்தில் சிறுவர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாது. பள்ளிக்கு செல்லுகிற வயதில் படிக்கணும். படிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரே ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. ஆனால் தொழில் புரட்சி துவங்கின அந்த காலத்தில் அது இல்லை. ஆகவே ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல ராபர்ட் ரைட்ஸ் அப்படிங்கிறவர் இந்த பள்ளி செல்லும் மாணவர்களுடைய வாழ்க்கை தரத்தை பார்த்தார். ஞாயிற்றுக்கிழமை அவருடைய வாழ்க்கை தரம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. உடனே தான் அவர் யோசிச்சார், ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிச்சார். ஆண்டவரே, இந்த சிறுவர்களுடைய வாழ்க்கை இப்படி மண்ணா போகுதே, உழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, பெற்றோருக்கு கொடுக்குறாங்க, ஆனால் முறையான கல்வி இவர்களுக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு ஃபார்மல் எஜுகேஷன் கிளாஸ் ஆரம்பித்தார். ஒவ்வொரு தெருக்கள்லையும் இப்படி ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டும் அசிங்கமான வார்த்தைகளை பேசிக்கொண்டும் அந்த மா அந்த சிறுவர்களை கூப்பிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு அவர்களுக்கு ஃபார்மல் எஜுகேஷன் சொல்லி கொடுத்தார். ஃபார்மல் எஜுகேஷன் தான். இப்போ நம்ம ஊர் பாணியில் சொல்கிறது ஆனாவனா சொல்லி கொடுத்தார், கையெழுத்து போட சொல்லி கொடுத்தார், லாங்குவேஜ் சொல்லி கொடுத்தார். அன்றைக்கும் லண்டன் தெருக்களில் அந்த வேலை நடந்தது. இதுதான் சண்டே ஸ்கூலினுடைய ஆரம்பம். சண்டே ஸ்கூல், சண்டே கிளாஸ் இது சர்ச்சில் ஆரம்பிச்சது இல்லை. தெருக்களிலே படிப்பறிவில்லாமல் சுற்றி கொண்டிருக்கிற இந்த மாணவர்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் பள்ளிக்கூடம், ஸ்கூல் எஜுகேஷன் கொடுத்தாங்க. அப்படி இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுதே சண்டை போடக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு சொல்கிற மாரல் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்தாங்க. பிரிட்டனில் அதை கொடுக்கணும்னா பைபிள்ல இருந்து கதைகள் எடுத்து சொன்னாங்க. இப்படித்தான் சண்டே கிளாஸ் உருவாச்சு. சில வருடங்களுக்குள்ளே பிரிட்டனில், இங்கிலாந்தில், குறிப்பாக லண்டன் தெருக்களில் ஆச்சரியமாய் மாணவர்கள் மாறினார்கள்.
கூடி கூடி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். இந்த மாற்றம் கடவுள் கொண்டு வந்த மாற்றம். இந்த சண்டே கிளாஸை தான் அப்படியே சர்ச்சுக்குள்ள கொண்டு வந்தார். ஏன்னா சர்ச்சில் ஆராதனை நடக்கும் பொழுது, அங்கே பிரசங்கங்கள் நடக்கும் பொழுது சிறுவர்களுக்கு புரியுமா புரியாத தெரியல. அதனால சிறு வயதுள்ள பிள்ளைகளை ஆராதனை நடக்கும் பொழுது அங்கே இடைஞ்செல்லாம் அந்த பிள்ளைகளை தனியாக கொண்டு போய் அவர்களை ஒரு வகுப்பறையில் உட்கார வச்சு அவர்களுக்கு ரெண்டு ஆசிரியர்களை நியமித்து சர்ச்சில் உள்ள யூத்து அவர்களை அங்கே நியமித்து அவர்களை சண்டே கிளாஸ் எடுக்க வைத்தார். பைபிளில் பிரசங்கியின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முதல் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். தண்ணீர்களின் மேல் போடுன்னு என்ன அர்த்தம்? மீன்களுக்கு உணவு போட சொல்றார் ஆண்டவர். இல்லை, தண்ணீர்கள் என்று என்கிற அந்த பதம் பைபிளில் ஆட்கள், மனிதர்கள், மக்கள் அப்படிங்கிற பொருளில் வரும், ஆத்துமாக்கள்ங்கிற பொருளில் வரும். அப்ப சிறு பிள்ளைகளுக்கு வேத வசனமாய் தேவ வசனமாகிய ஆகாரத்தை போடு, அந்த பிள்ளைகள் சாப்பிடட்டும், அநேக நாட்களுக்கு பிறகு அதன் பலனை காண்பாய். இன்று வரை சாரா டக்கர் கல்லூரி ஆரம்பித்து எத்தனையோ வருஷங்கள், எந்த மதமாற்றமும் எந்த கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களிலும் நடத்தப்படுவதில்லை. அப்படி நடத்தப்படுவதாக பொய் குற்றச்சாட்டுகள் அன்றையிலிருந்து இன்று வரை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் படிக்கிற புற மதத்தவர்களுக்கு, பிற மதத்தவர்களுக்கு தெரியும், நான் இந்த கல்லூரியில் ஐந்து ஆண்டுகள் படித்தேன், என்னை யாரும் மதம் மாற்றவில்லை. நான் இந்த பள்ளிக்கூடத்திலே பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தேன், அங்கே ஒன்றும் கட்டாய மத மாற்றம் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களிலே மாரல் எஜுகேஷன் உண்டு. இந்த கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களிலே படித்த பிற மதத்தைச் சேர்ந்தவர்கள் எத்தனை வருடங்கள் ஆனாலும் அவர்கள் பெரியவர்களான பிறகும் சொல்றாங்க, நிறைய பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். படிக்கிற காலத்தில் அல்ல, படித்து முடித்த பிறகு. ஆகாரத்தை தண்ணீர்களின் மேல் போடு, அநேக வருடங்களுக்கு பிறகு அதனுடைய பலனை காண்பாய். எத்தனை பேர் ஆகவே தான் இந்த சண்டே கிளாஸ் சிறு பிள்ளைகள் நடுவே நடைபெறுகிற ஊழியங்கள் நம்முடைய திருமண்டலத்திலே, திருமண்டலங்களிலே, நம்முடைய திருச்சபைகளிலே, எல்லா ஆலயங்களிலும் சண்டே கிளாஸ் உண்டு. இதுபோக திருச்சபைக்கு வெளியே கூட நிறைய சிறுவர்கள் நடுவில் ஊழியம் செய்கிற தம்பிமார் ஊழியம் செய்கிறார். அந்த ஊழியங்களை நாம் ஆதரிக்க வேண்டும். சிறு பிள்ளைகள் நடுவிலே நடைபெறுகிற ஊழியங்கள், பாலியல் நேசனம் என்று நம்முடைய திருநெல்வேலி திருமண்டலத்தில், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் பாலிய நண்பன், இன்னும் நிறைய ஊழியங்கள் சிறுவர்கள் இயேசுவுக்கு, சில்ட்ரன் ஃபார் ஜீசஸ் ஊழியங்கள் இருக்கிறது. இன்னும் ஏராளமான ஊழியங்கள் சிறுவர்கள் நடுவிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் ரொம்ப சிறப்பாய் நடந்து கொண்டிருக்கிறது. கொக்கரகுளம்னு எங்கள் பாளையங்கோட்டையிலே ஒரு இடம் உண்டு. அந்த கொக்கரகுளத்தில் அருமையான ஒரு சகோதரர் இம்மானுவேல் என்று இருக்கிறார். கடைசி கால ஊழியங்கள்னு வச்சிருக்கார். அவரும் அவருடைய மனைவியும் முழுக்க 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 சிறுவர் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மனைவி இஸ்லாம் சமயத்திலிருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட சகோதரி. அவர்களுக்கு குழந்தை கிடையாது. நான் ஒரு முறை சகோதரனிடத்திலே சகோதரி இடத்திலே, அவர்கள் எனக்கு ரொம்ப வேண்டியவர்கள், என்னிடத்து அதிக பழக்கம் எங்களுக்கு உண்டு. ஒரு நாள் அந்த ரெண்டு பேரிடத்திலும் பேசி கொண்டிருந்த பொழுது அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு குழந்தை இல்லையேங்கிற வருத்தம் உண்டான்? அவர்கள் சொன்னார்கள், இல்லவே இல்லை, ஆண்டவர் குழந்தையை தர வேண்டும் என்று ஆரம்பத்திலே ஜெபித்தோம். ஆனால் இந்த சிறுவர் ஊழியத்தை கையில் கொடுத்தார். இன்னைக்கு ஏராளமான சிறு பிள்ளைகள் நடுவில் ஊழியம் செய்கிறோம். குழந்தைகளை நடுவில் ஊழியம், எல்லாருமே எங்கள் சொந்த பிள்ளைகளாய் நினைத்து நாங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். திருநெல்வேலியில் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டங்களிலும் ஊழியம் செய்கிறோம். தமிழ்நாடை விட்டு வேற மாநிலங்களிலும் போய் நாங்கள் ஊழியம் செய்கிறோம் பிரதர். நான் அவ்வளவு மகிழ்ச்சியோடு சகோதரனும் சகோதரியும் சிறு பிள்ளைகள் நடுவிலே நடக்கிற இந்த ஊழியத்தை மிக வல்லமையாய் செய்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்தவர்கள் அதிகமில்லாத ஒரு பகுதி எங்கள் சங்கரன்கோயில் தாலுகா பகுதி. அங்கே ஏராளமான கிராமங்கள் உண்டு, ஊழியக்காரர்கள் அதிகம் கிடையாது. அங்கே சகோதரர் இம்மானுவேல் தியாகராஜன் என்று ஒரு அருமையான ஊழியக்காரர்.
திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்கள் என்று வைத்து மிக பிரம்மாண்டமான ஒரு ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஊழியத்திலே அன்றும் இன்றும் அவர்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி செய்கிற ஊழியம் கிராமங்கள் நடுவிலே, சிறுவர்கள் நடுவிலே ஊழியம் செய்கிறார். அந்த ஊழியத்திலே ஏராளமான சிறுவர்களை சந்திக்கிறார். ஆகாரத்தை அள்ளி தூவிக்கொண்டே போகிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, இப்படி சிறுவர்கள் நடுவிலே நடைபெறுகிற ஊழியங்களை நாம் ஆதரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த ஊழியங்களை அதிகமாய் நாம் ஆதரிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த திருமண்டலமாக இருந்தாலும் சரி, எந்த திருச்சபையாக இருந்தாலும் சரி, அதில் பணியாற்றுகிற எந்த ஊழியர்களாக இருந்தாலும் சரி, தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லாருக்காகவும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அந்த ஊழியங்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் இந்த சிறு பிள்ளைகள் ஊழியத்தின் மேல் கரிசனையாயிருக்கிறார். சிறு வயதிலேயே என்னுடைய உள்ளங்களிலே விதைக்கப்படுகிற விதைகள் அப்படியே வளரும். அவர்களை கிறிஸ்துவுக்குள்ள நல்ல ஒரு இளம் ஊழியர்களாய் அவர்கள் வருவார்கள். ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்வார்கள். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, உலகமெங்கும் நடைபெறுகிற சிறுவர் ஊழியத்தை உம்முடைய கைகளிலே தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாவது ஆண்டு பிரிட்டன் லண்டன் தெருக்களிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஃபார்மல் எஜுகேஷன் நாளடைவிலே ஆலயங்களுக்குள்ளே சிறுவர்கள் நடுவிலே இது சண்டே கிளாஸ் ஊழியமாய் ஞாயிறு பாடசாலையாய் ஆரம்பித்து இன்று வரை ஒழுக்கத்தையும் கல்வியையும் கற்றுக் கொடுக்கிற இந்த சண்டே கிளாஸை ஆசீர்வதிங்கப்பா. இந்த ஊழியத்தை செய்கிற அனைத்து முழு நேர பகுதி நேர ஊழியர்களையும் நீ வல்லமையாய் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அந்த ஊழியங்களை தாங்குகிறவர்கள் எங்களுக்கு தேவை. தங்கள் காணிக்கைகளினாலே அந்த ஊழியங்களை ஆதரிக்கிற மக்கள் எங்களுக்கு தேவை ஆண்டவரே. தேவை நிறைந்த ஊழியம், செலவுகள் நிறைந்த ஊழியம். ஒவ்வொரு வருடமும் மே மாதம் ஆங்காங்கே நடைபெறுகிற விடுமுறை வேதாகம பள்ளிகளுக்கான தேவைகள் அதிகம்.
ஊழியங்களை ஆசீர்வதியும், ஊழியர்களை ஆசீர்வதியும், இந்த ஊழிய ஸ்தாபனங்களை ஆசீர்வதியும். அந்த ஊழியத்திலே இன்னும் லட்சக்கணக்கான சிறு பிள்ளைகள் சந்திக்கப்பட உதவி செய்யும். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. ஒருவேளை இந்த சிறுவர் ஊழியங்கள் குறித்து உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தேவை என்றால் நீங்கள் திரையில் காண்கிற எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம்.